காதல் வெண்ணிலா சொல்லு பூங்காட்டே நீ சொல்லு பூங்காட்டே காதல் வெண்ணிலா கையில் தேருமா சொல்லு பூங்காட்டே நீ சொல்லு பூங்காட்டே மையாக நான் நுஞ்சிருப்பேன் இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன் பல இன்மம் நான் எடுப்பேன் உனக்காக காத்திருப்பேன் காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காட்டேன் நீ சொல்லு பூங்காட்டேன் நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் தேர்ந்திடுவேன் தீபத்தை போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் உருகிடுவேன் பூவனம் போலே நீ இருந்தால் பூவுக்கு பதில் நான் உதிர்ந்திடுவேன் சொல்லு பூங்காற்றே நீ சொல்லு பூங்காற்றே காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே நீ சொல்லு பூங்காற்றேன் ஓவியம் போல் உன்னை வரைந்திடவே உதிரம் கொண்டு நிறம் எடுப்பேன் சிலையென உன் இமைகள் என்னும் எடுப்பேன் கவிதையை போல் உன்னை எழுதிடுவேன் உயிருக்குள் சொல்லெடுப்பேன் சொல்லு பூங்காற்றே நீ சொல்லு பூங்காட்டே வெண்ணிலா கையில் கையில்ருமா சொல்லு பூங்காட்டே நீ சொல்லு பூங்காட்டே இமையாக நான் இருப்பேன் இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன் வலையின்மம் நான் எடுப்பேன் உனக்காக காத்திருப்பேன் காதல் வெண்ணிலா கையில் சொல்லு பூங்காட்டி நீ சொல்லு பூங்காட்டி